முத்தழகு, ஸ்வேதா, அஞ்சலி மூணு பேருமே ரூம்ல இருக்காங்க. அப்போ அஞ்சலி ஸ்வேதா கிட்ட பேச வராங்க. அப்போ ஸ்வேதா சொல்றாங்க, எனக்கு ஒரு மாதிரி டயர்டா இருக்கு, குழந்தை வர பசியோட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீ முன்ன மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அங்க இருந்து கிளம்புறாங்க. அப்போ முத்தழகும் சரி நான் போயிட்டு வரேன், நீ பாப்பாவை நல்லா பாத்துக்கோ, பாப்பாக்கு தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும், வேற எதுவுமே கொடுத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. எங்க போறீங்க முத்தழகு, தயவு செய்து போவாதீங்க, இருங்க அப்படின்னு சொல்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கோ, உனக்கு நான் இங்க இருக்க மாட்டேன்னு தெரியும்ல, என்னை கட்டாயப்படுத்தாத ஸ்வேதா, நீ பாத்துக்கோ, டயர்டா இருக்க படு அப்படின்னு சொல்றாங்க. ஒரே ஒரு நிமிஷம் முத்தழகு அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வராங்க. நான் உங்களை அப்படியே கட்டி பிடிச்சிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்வேதா கிட்ட வராங்க. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. ஹக் பண்ணிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி ரொம்ப thanks அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்ல பரவாயில்லம்மா, நீ பார்த்துக்கோ சரியா, நான் வந்துட்டு இந்த அளவுக்கு மாறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்தது அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்ல அதில் ஒன்றும் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு வெளியே கிளம்பி வராங்க. சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. பிடிச்ச மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு முத்தழகை கூப்பிடுறாங்க. முத்தழகு உனக்கு பிடிச்ச சாப்பாடுலாம் செஞ்சு வச்சிருக்கேன், நீ சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்றாங்க அவங்க அத்தை. இல்லை இல்லை எனக்கு வேண்டாம், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் கிடையாது, நீ சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆமாம் ஆமாம் சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்றாங்க. வீரமுத்து எல்லாருமே அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. முத்தழகு எப்போ வேணாலும் வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. நாங்கள் முத்தழகா போக சொல்லலை, முத்தழகா விரும்பி தான் போனாங்க, அதனால என்னோட மருமக தான் எப்போவுமே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறாங்க. ஆமாம் எதுக்கு வராங்க, அவங்க தான் பூமி வேணான்னு போயிட்டாங்க, டிவோர்ஸ் தரேன்னு சொல்லிட்டாங்க. நான் பேச்சோட மருமக கண்டிப்பாக சொன்ன பேச்சை அப்படியே காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே கிளம்பும் போது வாசலில் போனோன்னு மயக்கம் வருது. அப்படியே விழுறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேச்செல்லாம் கேட்குறாங்க. கிட்ட வராங்க, தண்ணி கொடுக்குறாங்க பூமி. முத்தழகு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. பின்னாடியே போறாரு பூமி. நில்லு முத்தழகு அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, நான் வந்து உன்னை விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் எனக்கு யாருமே வேண்டாம், நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நில்லு முத்தழகு, ஒரு நிமிஷம் நில்லு, நான் சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்றாரு. கையை பிடிக்கிறாரு. கையை பிடிச்சோடனே முத்தழகு பயங்கரமா கோவம் வருது. அப்படியே முறைக்கிறாங்க, கையெடுங்க அப்படின்னு சொல்றாங்க. கோவமா வீட்டுக்கும் போயிட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு அடிக்கடிக்க மயக்கமா வருதே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அப்போ ஒரு பாட்டி கிட்ட கேட்குறாங்க, என்ன ஆச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி பார்த்துட்டு நீ மாசமா இருக்கமா அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே முத்தழகு பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அஞ்சலி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி பேசுறாங்க. நடந்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. முத்தழகு வந்துட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியா எதுக்காக அவன் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா வந்துட்டு ஸ்வேதாக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு கூட இருந்துட்டு விட்டுட்டு போறதுக்காக, விட்டுட்டு தானே போறா, அது இதுக்கு எதுக்கு இருக்காங்கன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. சரி போயிட்டா இல்ல, அவ கண்டிப்பா அங்கதான் இருப்பா, அவங்க அவங்க சித்தி வீட்டுல தான் இருப்பா. இல்ல நான் மாசமா இல்லைன்னு தெரிஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அஞ்சலி. அதுக்கு அவங்க அம்மா சொல்றாங்க, அதெல்லாம் பாத்துக்கலாம் விடு, ஒன்பது மாசமும் நீ மாசமா இருக்க மாதிரி நடி, நடக்கிறத அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த முத்தழகு வயிற்றுல குழந்தை இருக்கவே இருக்காது, கண்டிப்பா அதை நான் அழிச்சிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு முத்தழகே வேணான்றேன், அப்புறம் அவங்க குழந்தை இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, எது பண்ணணும்னா பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றாங்க. சரி அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், தயா வச்சு என்ன பண்ணணுமோ எல்லாமே நான் பாத்துக்கிறேன், சரியா, நீ சந்தோஷமா இரு, ஆனா கரெக்டா நடி, எதுவாக இருந்தாலும் கரெக்டா பண்ணு சரியா, அப்புறம் வரத்தை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. அஞ்சலி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அப்ப அஞ்சலி நினைக்கிறாங்க, எப்படியாச்சும் நான் வந்து நடிச்சு நம்ம பூமி கூட வாழ்ந்தணும், எந்த காரணத்துக்கு கூட பூமியும் அந்த முத்தழகு விட்டு கொடுத்துடவே கூடாது, நடிக்கிறது தானே, அது நமக்கு தான் நல்லா தெரியுமே, நம்ம சூப்பராக நடிப்போம், நடிச்சிடலாம், அதுக்கப்புறம் வரத்தெல்லாம் அம்மா பார்த்துப்பாங்க. கண்டிப்பாக பூமியோட நான் சேர்ந்து வாழணும், அந்த முத்தழகு உள்ளே வரவே கூடாது அப்படின்னு அஞ்சலி பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க.